Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமைங்க. அது மட்டுமே இல்லை, வராகி அன்னைக்குரிய பஞ்சமி திதி, வளர்பிறை பஞ்சமி திதியோடு வெள்ளிக்கிழமையில் வர்றது ரொம்ப விசேஷம். அதுவும் நவராத்திரியில் வர பஞ்சமி வந்து ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாங்க. பொதுவாகவே பஞ்சமி திதி வராகி அன்னை வழிபாட்டுக்குரியது அப்படின்னாலுமே நவராத்திரி காலத்தில் வர பஞ்சமி திதி ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த நாளில் அம்பிகையோட எந்த வடிவத்தை எப்படி வழிபாடு செஞ்சால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்? நவராத்திரியில் வர 9 நாட்களும் அதே போல் நவராத்திரியோட நிறைவாக வர விஜயதசமியும் ஆயுத பூஜையும் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தவை. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதே போல் நவராத்திரி காலத்தில் வர பஞ்சமி மற்றும் அஷ்டமி திதிகள் மிக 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 அதி அற்புதமான பலனை தரக்கூடியதுங்க. தவறவே விடக்கூடாத நாட்கள் அப்படின்னு பார்த்தா நவராத்திரியில் வர பஞ்சமியும் அஷ்டமியும் சொல்லலாங்க. ஒரு சிலருக்கு நவராத்திரி காலத்தில் கொலு வச்சு வழிபாடு செய்கிற பழக்கம் இருக்கும். ஒரு சிலர் அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. ஒரு சிலர் எப்பவும் போல் தீபம் ஏற்றி அன்னையை வழிபாடு செய்வாங்க. இப்போ நவராத்திரி வழிபாடு செய்கிறோமோ இல்லையோ, நவராத்திரியில் வர பஞ்சமி மட்டும் அஷ்டமி மட்டும் விட்டுடவே விட்டுடாதீங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு மிகுந்த நாட்கள். நவராத்திரியில் வர பஞ்சமியை வந்து லலிதா பஞ்சமி அப்படின்னு சொல்கிறது உண்டுங்க. இது வந்து லலிதா அப்படின்னு அழைக்கப்படும் திரிபுர சுந்தரி மற்றும் சந்தோஷி மாதாவை வழிபடுவதற்கு மிக மிக முக்கியமான நாள். இந்த திரிபுர சுந்தரி அல்லது பாலா திரிபுர சுந்தரி தான் சித்தர்களோட குலதெய்வமாக கருதப்படுறவங்க. நவராத்திரியில் 5ஆம் நாளில் வரும் பஞ்சமி திதி அன்னைக்கு கடைபிடிக்கப்படும் விரதத்துக்கு லலிதா விரதம் அப்படின்னு கூட பேர் உண்டுங்க. தன்னை வழிபடுறவங்களுக்கு மகிழ்ச்சி, ஞானம், செல்வம் ஆகியவற்றை அருளும் மகாவித்யாவின் 10 வடிவங்களில் ஒருத்தர் தான் லலிதா திரிபுர சுந்தரி. லலிதாம்பிகை அல்லது லலிதா திரிபுர சுந்தரியை வழிபடுவதற்கு ஏற்ற லலிதா பஞ்சமி அன்னைக்கு அம்பிகையை வந்து 1000 திருநாமங்களால் போற்றி அர்ச்சிக்கும் லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யலாங்க. இதனால் அம்பிகையோட முழுமையான அருளும் செல்வ வளமும் கிடைக்குங்க. இந்த வருஷம் 26ஆம் தேதியான இன்னைக்கு லலிதா பஞ்சமி கொண்டாடப்பட இருக்குங்க. செப்டம்பர் 26ஆம் தேதி அன்னைக்கு காலையில் 8:15 மணிக்கு பஞ்சமி திதி தொடங்கி செப்டம்பர் 27 சனிக்கிழமை காலை 10:17 வரையும் இருக்குங்க. அம்பிகை வழிபாட்டுக்குரிய மங்களகரமான வெள்ளிக்கிழமையில முருகப்பெருமானுக்குரிய விசாக நட்சத்திரம் சேர்ந்து வர நாளில் லலிதா பஞ்சமி வருது. ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. இவ்வளவு சிறப்பு மிகுந்த நாளில் ஒரு எளிமையான பணவசிய தாந்திரிக வழிபாடு செய்ய போகிறேங்க. நான் எப்படி செஞ்சேன், அதை வந்து என்னைக்கு செய்யலாம், ஒருவேளை இன்னைக்கு தவற விட்டாங்க வேறு எப்போ செய்யலாம் அப்படின்றத பற்றியெல்லாம் வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னென்னா, பஞ்சமி திதி அப்படின்னா வராகி அன்னை வழிபாடு, அதுக்கு ஃபோட்டோ கண்டிப்பாக வேணுமா, சிலை கண்டிப்பாக வேணுமா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படியெல்லாம் அவசியம் கிடையாதுங்க. உங்களுக்கு விருப்பம் இருக்குது, உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னா ஃபோட்டோவோ சிலையோ வச்சு வழிபாடு செய்யலாம். ஃபோட்டோ கூட அதுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஃபோட்டோ வாங்கி வச்சு வராகி அன்னைக்குரிய மந்திரங்க சொல்லி அர்ச்சனை பண்ணி அந்த ஃபோட்டோவில் எழுந்தருள சொல்லி நாம் வந்து பூஜை பண்ணிக்கலாம். இப்போ சிலை வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு வந்து கம்பல்சரி நம்ம அபிஷேகம் பண்ணணுங்க. நம்ம ரெகுலராக பண்ணலைன்னா கூட பஞ்சமி பஞ்சமிக்காவது அபிஷேகம் பண்ணணும். சிலை வடிவம் வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா ஒரு அபிஷேகமாவது, அபிஷேகம் அப்படின்றது பால் தயிர் இதில் தான் பண்ணணும்னு கிடையாதுங்க. சுத்தமான தண்ணியில் கூட நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. அபிஷேகம் பண்ணி மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்னா நீங்கள் சிலை வாங்கிக்கலாம். மெயின்டைன்லாம் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்யலாம். ஃபோட்டோ கூட இருக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. நீங்கள் தீபம் ஏற்றி கூட வழிபாடு செஞ்சுக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்றதுனால தான் நான் சிலை வாங்கி வச்சு வழிபாடு செய்கிறேங்க. இது எதுவுமே கட்டாயம் கிடையாது, அவங்கவுங்களுடைய விருப்பம். அது மட்டும் இல்லாமல் சிலை வடிவத்தில் யார் வீட்டுக்கு போகணும், ஃபோட்டோ வடிவில் யார் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு நாம் முடிவு பண்ண முடியாதுங்க. அவங்க தான் முடிவு பண்ணணும். நிறைய வீடியோஸில் நான் சொல்கிற விஷயம், எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்கிறதா இருந்தாலும் நம்மளுடைய அனுமதி தேவையில்லைங்க. அவங்களுடைய அனுமதி இருந்தால் தான் அவங்கள நாம் வழிபாடு செய்ய முடியும். இது என்னுடைய ஆணித்தரமான ஒரு கருத்துங்க. அந்த வகையில் இப்போ மகாலட்சுமி தாயார் பெருமாள் சிலைக்கும் அங்கே வச்சு தம்பதி சமேதரரை வச்சு அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு, அதே போல் வராகி அன்னையும் சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க. அமாவாசைக்கு மறுநாள் இருந்தே எனக்கு ரொம்ப முடியாமல் 2 நாள் எந்திரிக்கவே முடியாமல் ட்ரிப்ஸ் எல்லாம் போட்டு பிளட் ஏற்றுற அளவுக்கு வந்துடுச்சுங்க. அதனால் எளிமையான முறையில் சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் பண்ணிட்டேங்க. எல்லா சிலைக்கும் சுத்தமான தண்ணியில் அபிஷேகம் பண்ணிவிட்டு இப்போ அலங்காரம் பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் தான் இன்றைக்கி என்னுடைய வழிபாடு. பொதுவாக வந்து பஞ்சமி அன்னைக்கு 5 முக தீபம் ஏற்றுவாங்க. அந்த தீபம் ஏற்றிட்டு இப்போ வந்து புரட்டாசி மாதத்தில் வர நவராத்திரி, ஸோ துளசி இலைகள் கண்டிப்பாக ஒரு துளசி இலையாவது வச்சு வழிபாடு செஞ்சுக்கணும். நம்ம தோட்டத்திலே துளசி இருக்குது அப்படின்றதுனால கொஞ்சம் துளசியை பறித்து எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. பூஜை அறையில் பூவெல்லாம் சாத்திட்டு நிலவாசலில் போயிட்டு தீபம் ஏற்றிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றிட்டு ஒரு சிம்பிளான ஒரு பரிகாரம் செய்ய போகிறேங்க. அதுக்கு நமக்கு தேவையான பொருள் அப்படின்னு என்னென்னா ஒரே ஒரு விரலி மஞ்சள் தாங்க இதுக்கு தேவை. வேறு எதுவுமே தேவை கிடையாதுங்க. உங்களால் என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ வைக்கலாம். நான் பானகம் வச்சுருக்கேன், வடை செஞ்சு வச்சுருக்கிறேன், ஒரே ஒரு ஆப்பிள் இருந்ததுங்க வீட்டில். அதுதான் இன்றைக்கி நெய்வேத்தியமாக வச்சுட்டு தீபம் ஏற்றிக்கிறேங்க. தீபம் ஏற்றும் போது வராகி அன்னைக்குரிய மந்திரங்கள், மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரங்கள், பெருமாளுக்குரிய மந்திரங்கள், இப்படி நமக்கு எதெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாம். மந்திரங்கள் எதுவுமே தெரியல அப்படின்னா இப்போ தெய்வங்கள் பேர் இருக்கு இல்லைங்களா. இப்போ வராகி அன்னை அப்படின்னா ஓம் வாராகி தாயே போற்றி. முதல்ல ஓமும் காலையில் போற்றியோ இல்லை நமக அப்படின்னு சேர்த்தாலே அது வந்து ஒரு மந்திரமாயிடுங்க. இப்போ மகாலட்சுமி தாயார் ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி, ஓம் நாராயணா போற்றி, ஓம் கோவிந்தா போற்றி, ஓம் வாசுதேவா போற்றி, இந்த மாதிரி ஓமும் போற்றியும் சேர்த்துட்டா அதுவே ஒரு மந்திரங்க. இப்போ தீபம் ஏற்றிக்கிறேங்க. எனக்கு வந்து வராகி அன்னைக்குரிய மந்திரங்கள் ஓரளவுக்கு தெரியுங்க. அதெல்லாமே சொல்லி வழிபாடு செஞ்சுக்கிறேன். பொதுவாக பஞ்சமி திதியில் வராகி அன்னைக்குரிய 12 திருநாமங்கள் சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் ஒரு 4-5 தரம் சொல்ல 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 அது அப்படியே பழக்கமாயிடுங்க, மனப்பாடம் ஆயிடுங்க. பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமய சங்கேதா சமயேஸ்வரி வார்த்தாளி வாராகி போத்ரினி சிவா மகாசேனா ஆக்ஞா சக்ரேஸ்வரி அரிக்கினி. அன்னையோட 12 திருநாமங்கள் சொல்லி நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அப்படின்ற மகாலட்சுமி தாயாரோட மந்திரத்தையும் சொல்லி அர்ச்சனை பண்ணிக்கலாங்க. எனக்கு வந்து சமீபத்தில் தெரிஞ்ச விஷயம், பூவை வந்து பிச்சு போட்டு நம்ம வந்து அர்ச்சனை பண்ணக்கூடாது, முழு பூவாக தான் அர்ச்சனை பண்ணணுமாங்க. ஒருவேளை கடையில் உதிரியாக கிடைக்குதுன்னா அதை வாங்கிட்டு வந்து நம்ம அர்ச்சனை பண்ணிக்கலாம். நாமளே வந்து பூவை உதிர்த்து அந்த உதிரி பூவினால் அர்ச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு ஐயர் சொன்னாங்க. ஸோ இன்றைக்கி வந்து முழு பூனாலே நான் அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. பொதுவாக வளர்பிறை அப்படின்னா எதெல்லாம் நமக்கு வளர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை வந்து வளர்பிறை பஞ்சமி நாளில் செய்யும்போது நாம் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சி அப்படின்றது உண்டாகுங்க. தேய்பிறை பஞ்சமியில் நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், கடன் தீரணும், நோய் போகணும், நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் போகணும் அப்படின்னா தேய்பிறையில் நம்ம வழிபாடு செய்யணும். எப்பயுமே வளர்பிறையில் வந்து என்னுடைய கஷ்டம் போகணும், கடன் போகணும் அப்படின்னு கேட்கவே கூடாதுங்க. நமக்கு எல்லாமே எது வளரணுமோ, நமக்கு எது தேவையோ, ஒரு வீடு வாங்கணும், இல்லை ஒரு குழந்தை வரணும், இல்லை பண வரவு வேணும், இப்படி என்ன தேவையோ எது வளர்ந்துக்கிட்டே போகணுமோ அதை தான் நம்ம கேட்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ வளர்பிறையில் ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் வராகி அன்னைக்கிட்ட. உதாரணத்துக்கு எனக்கு வந்து ஒரு பைக் வாங்கணும், நான் எனக்கு அந்த பைக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வராகி அன்னைக்கிட்ட வேண்டுதல் வைக்கிறோம். இல்லை இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா தொடர்ந்து 5 வளர்பிறை பஞ்சமி தேதியில் அந்த வழிபாடை நம்ம தொடர்ந்து செய்யணுங்க. இப்போ தேய்பிறை பஞ்சமி தேதியில் கடன் போகணும் அப்படின்னு வேண்டிக்கிறீங்க, நோய் போகணும் அப்படின்னு வேண்டிக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து 5 தேய்பிறை பஞ்சமி தேதியில் அந்த மாதிரி வேண்டிக்கணுங்க. வளர்பிறையும் தேய்பிறையும் ஒன்றா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கக்கூடாது. அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வளர்பிறையில் ஒரு வேண்டுதல் வச்சிங்க அப்படின்னா தொடர்ந்து 5 வளர்பிறை பஞ்சமி திதியில் ஒரே வேண்டுதலை வச்சு வழிபாடு செய்யுங்க. இப்போ தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு ஒரு வேண்டுதல் வச்சு வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து 5, அந்த 5 முடியறதுக்குள்ளவே நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிங்களோ அது ஓரளவுக்கு நடந்து முடிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு பணவசிய தாந்திரிகம், ஒரே ஒரு விரலி மஞ்சள் நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு பண வரவு அதிகரிக்கணும், பணம் நம்மக்கிட்ட நிரந்தரமாக தங்கணும், பணம் வசியமாகணும், பணவசியம் எனக்கு ஏற்படணும் அப்படின்னு நல்லா வேண்டிக்கிட்டு ஓம் ஸ்ரீம் வாராகி தன வசங்கரி தனம் வர்ஷ வர்ஷ ஸ்வாகா அப்படின்ற மந்திரத்தை ஒரு 15 நிமிஷம் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக சொல்லணுங்க. அவசர அவசரமாக சொல்லக்கூடாதுங்க. அந்த உள்ளங்கையில் அந்த விரலி மஞ்சளை வச்சுட்டு பொறுமையாக சொல்லிவிட்டு நீங்கள் அதை சொல்லும் போதே பண வரவு வந்தால் எந்த அளவுக்கு நமக்கு சந்தோஷம் வருமோ அந்த மாதிரி சந்தோஷத்தை நம்ம ஃபீல் பண்ணிக்கலாங்க. நமக்கு தான் ஃபீல் பண்ணுறதெல்லாம் நல்லா வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஃபீல் பண்ணி சொல்லிவிட்டு அந்த விரலி மஞ்சளை வராகி அன்னையோட பாதத்திலே வச்சுருங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் அதை எங்கே வைக்கணும் அப்படின்றத உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு எல்லா அர்ச்சனையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டணுங்க. எப்பவுமே கற்பூரவள்ளி இலை கிடச்சது அப்படின்னா வராகி அன்னைக்குன்னு கிடையாதுங்க. எந்த தெய்வத்துக்கு நீங்கள் வழிபாடு செய்கிறதா இருந்தாலுமே கற்பூரவள்ளி இலை மேலே கொஞ்சம் பச்சை கற்பூரம் ஒரு 4-5 கிராம்பு வச்சு நீங்கள் வீடு ஃபுல்லாக அந்த புகையை காட்டுங்களேன். உண்மையிலே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்குங்க. எங்கள் வீடே வந்து ஒரு வாரமாக ஒரு மாதிரியாக தான் இருந்தது. வீட்டில் வந்து பொம்பளைங்க வந்து நல்லா ஆக்டிவாக இருந்தால் தான் வீடு ஆக்டிவாக இருக்குங்க. இது யாரெல்லாம் ஒத்துக்கிறீங்க அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு வாரமாக உடம்பு முடியாமல் படுத்து எந்திரிச்சு கிச்சன் ஒரு மாதிரியாக இருக்குது, வீடே என்னவோ ஒரு மாதிரியாக இருள் அடைஞ்ச மாதிரி இருந்ததுங்க. அதனால் என்ன பண்ணால் வீடு மட்டும் மாப்பு போட்டுட்டு கலசத்தில் வச்சுருந்த தண்ணி, ஊரில் கும்பாபிஷேகம் பண்ண கலசம் கொடுத்து அமைச்சிருந்தாங்க, அந்த தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பூஜை பண்ணி இந்த புகையை வீடு ஃபுல்லாக காமிச்சதுக்கப்புறம் எனக்கே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடச்சிதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நமக்கு சில விதிமுறைகள்லாம் இருக்குங்க. அது என்னென்ன அப்படின்னா, இந்த காலகட்டத்தில் பணம் தான் முக்கிய தேவையாக இருக்குது. அதனால் பண வசியம் செஞ்சால் பண வரவு அப்படின்றது அதிகரிக்கும். அப்படிப்பட்ட ஒரு பண வசிய தாந்திரிக பரிகாரம் தாங்க இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை வந்து பஞ்சமி அன்னைக்கு செய்யலாம். ஒருவேளை பஞ்சமி அன்னைக்கு செய்ய முடியாதவங்க என்னைக்கு செய்யலாம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எப்போ இந்த பரிகாரத்தை செய்ய போகிறீங்களோ, நீங்கள் காலையில் செய்யலாம், மாலையில் செய்யலாம், இல்லை மதிய டைமில் செய்யலாம். ஆனால் வெள்ளிக்கிழமையில செய்யுங்க, பஞ்சமி திதியில் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எப்பவுமே பூஜை பண்ணி முடிஞ்ச உடனே நான் வெளியே போய் பார்ப்பேங்க, தீபம் எரிஞ்சிட்ருக்கா என்னன்னு சொல்லிட்டு. மழை வந்துட்டுருக்குங்களா, போய் பார்க்கும்போது தீபம் எரிஞ்சிட்ருக்குங்க. ஸோ மனசுக்கு கொஞ்சம் நிறைவாக இருந்தது. உள்ளவே காற்று எப்படி அடிக்குது பாருங்கள். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தரம் குளிச்சிடணும். காலையில் நீங்கள் குளிச்சிருந்தாலுமே சாயந்தரம் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு தரம் குளிச்சிடணுங்க. அதே போல் அன்றைக்கி நாள் ஃபுல்லாக அசைவம் சாப்பிட்ருக்கக்கூடாது. பெண்கள் வந்து பீரியட் டைமில் இருந்தால் இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாதுங்க. வீட்டில் இருக்கிற யாராவது இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் விரலி மஞ்சள் ஏற்கனவே சொல்லிட்டேங்க. முதல்ல நாம் ஒரு தரையில் விரிப்பை விரிச்சிட்டு கிழக்கு பார்த்த மாதிரியோ இல்லை வடக்கு திசை பார்த்த மாதிரியோ உட்காந்துக்கணுங்க. அதுக்கப்புறம் அந்த விரலி மஞ்சளை நம்ம உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா மனசார வேண்டிக்கிட்டு, இன்றைக்கி வந்து பஞ்சமி திதி அப்படின்றதுனால வராகி அன்னையும் லலிதா திரிபுர சுந்தரியும் மகாலட்சுமி தாயாரையும் மனசார வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சேங்க. எல்லா செல்வங்களும் சேரணும் அப்படின்னு வேண்டிக்கணுங்க. லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படணும், பண வரவு அதிகரிக்கணும், பண வசியமாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் சொன்ன அந்த மந்திரத்தை பஞ்சமி திதின்றதுனால வராகி அன்னையோட பண ஆகர்ஷண மந்திரத்தை சொன்னேன். ஒருவேளை வெள்ளிக்கிழமையில செய்கிறீங்க அப்படின்னா ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயே நமக அப்படின்னு ஒரு 15 நிமிஷம் சொல்லிட்டு இந்த விரலி மஞ்சளை என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய சமையல் அறையில் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பை கொட்டி வச்சிருக்கிற டப்பாவில் இந்த விரலி மஞ்சளை வச்சிடணுங்க. இந்த விரலி மஞ்சள் அந்த கல்லுப்பு டப்பாவில் 48 நாட்கள் தொடர்ச்சியாக இருக்கணுங்க. உப்பு குறைய குறைய புதுசாக உப்பை வாங்கி அதில் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். எப்பவுமே உப்பை வந்து குறைய நம்ம வச்சுருக்கக்கூடாதுன்றது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். அதுவும் வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் கல்லுப்பு வாங்கிட்டு வர்றது மகாலட்சுமி தாயாரே வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு சமம். கல்லுப்பு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில் வாங்கிட்டு வந்து அதே ஓரையில் பூஜை அறையில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நம்ம பயன்படுத்துகிற உப்புக்குள்ளே போட்டு வச்சுக்கலாங்க. ரொம்ப நாளாச்சுங்க வராகி அன்னைக்கு நான் நைவேத்தியம் கொடுப்பேன், நான் வீடியோ எடுக்க மாட்டேன். இன்றைக்கி வீடியோவே எடுத்தேங்க. நிறைய பேர் இது ஃபேக் அப்படின்றதுனால நான் அது வீடியோவே எடுக்கிறது கிடையாதுங்க. ரொம்ப அழகாக இன்றைக்கி எடுத்துக்கிட்டாங்க. எப்பவுமே கல்லுப்பை வந்து நீங்கள் பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வைக்காதீங்க. ஒன்று வந்து பீங்கானில் போட்டு வைங்க, கண்ணாடி பவுலில் போட்டு வைங்க, இல்லை வந்து மண் பாத்திரத்தில் கூட போட்டு வைக்கலாங்க. இப்போ வந்து மண் பாத்திரத்தில் நம்ம வந்து பயன்படுத்த தெரியல அப்படின்றதுனால தான் இப்போ பீங்கானில் தாங்க நான் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறேன், பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு இந்த விரலி மஞ்சளை அப்படியே கொண்டு போயிட்டு என்னுடைய கல்லுப்புக்குள்ளே மறைச்சி வச்சிடுறேங்க. இதுதான் என்னுடைய கல்லுப்பு. அதுக்குள்ளே வச்சு போட்டு அது மேலே ஃபுல்லாக கல்லுப்பு போட்டு ரெகுலராக நம்ம சமையலுக்கு அதை பயன்படுத்திக்கலாம். எப்பவுமே உப்பை வந்து நம்ம உள்ளங்கையில் எடுத்து பயன்படுத்துங்க. நம்ம கையினால் எடுத்து பயன்படுத்துறது தான் லக்ஷ்மி கடாட்சம். ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற பெண்கள் தாங்க அந்த வீட்டோட மகாலட்சுமி. எப்பவுமே உப்பை ஸ்பூனில் எடுக்கிறத விட கையில் எடுத்து போடுங்க. 48 நாள் கழித்து அந்த மஞ்சளை எடுத்து கால்படாத இடத்துலையோ உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குது அப்படின்னா ஓடுற தண்ணியில் கூட விட்டுட்டு புதுசாக செஞ்சு வச்சுக்கலாங்க. இது வந்து ஒரு தாந்திரிக பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து பண வசியத்துக்கு மட்டும் இல்லைங்க, எதிர்மறை ஆற்றலை நீக்குவதோடு பண வசியத்தையும் உண்டாக்குங்க. இப்போ வீட்டில் இருக்கிற எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு வீடியோ எடுத்துங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க எனக்கு. அந்த லைட்டு ஒளி பாருங்கள் எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்னவோ ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபோன் லைட்டு தான் எடுத்தேன். உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் உண்மையிலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.